வணக்கம் நேயர்களே, AQSE Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய சூரியகாந்தி விலை நிலவரங்கள். திருப்பூர் விற்பனை குழுவிற்கு உட்பட்ட வெள்ளக்கோவில் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் பிரதி வியாழக்கிழமை தோறும் மதியம் 12 மணிக்கு சூரியகாந்தி விதை ஏலம் நடைபெறுவது வழக்கம். வெள்ளக்கோவில் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் 30/06/2022 வியாழக்கிழமை நடந்த ஏலத்திற்கு 22 விவசாயிகள் 10,724 கிலோ சூரியகாந்தி பூ விதைகளை விற்பனைக்கு கொண்டு வந்திருந்தனர். அவை 22 குவியலாக பிரிக்கப்பட்டு திருப்பூர் விற்பனை குழுவின் முதுநிலை செயலாளர் அவர்களின் முன்னிலையில் ஏலம் விடப்பட்டது. ஏலத்தில் 6 வியாபாரிகள் பங்கு பெற்று 6,81,099 ரூபாய்க்கு சூரியகாந்தி பூ விதைகளை ஏலத்தில் கொள்முதல் செய்தனர். தரத்திற்கேற்ப ஒரு கிலோ சூரியகாந்தி பூ விதை குறைந்தபட்சம் 56 ரூபாய் 91 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 68 ரூபாய் 36 காசுகள் வரை ஏல முறையில் கொள்முதல் செய்யப்பட்டது. சூரியகாந்தி பூ விதை ஏல ஏற்பாடுகளை வெள்ளக்கோவில் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தின் கண்காணிப்பாளர் திரு சி. மகுடீஸ்வரன் அவர்கள் செய்திருந்தார். இது போன்ற விளைபொருட்களின் விலை நிலவரங்களை பெற எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.